அப்பாவுடைய உடல் எரிமேடையில வச்சிருக்கிறாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்துல தகனம் முடிஞ்சிடும். சிவராமன் அமெரிக்கால இருந்து அப்பாவுடைய இறுதி சடங்குக்காக வந்திருக்கான். தன்னுடைய மனைவி கௌசல்யா சொன்னது அவன் காதுல ஒலிச்சிட்டே இருந்தது. இங்க பாருங்க, ரொம்ப எல்லா இடத்துலயும் போய் பூசி மொழுகிக்காதீங்க, கொஞ்சம் தள்ளியே இருங்க. ஏன்னா ஏதாவது இன்ஃபெக்ஷனை நீங்க கேரி பண்ணிட்டீங்கன்னாக்கா ரொம்பவுமே கஷ்டம், புரிஞ்சுதா அப்படின்னு சொல்லி அனுப்புறா கௌசல்யா. தகனம் முடிஞ்ச உடனே இவன் மெதுவா போய் சொல்றான், சாம்பலை ஒரு பாலித்தீன் பையில போட்டு டைட்டா ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்றான் சிவராமன். வீட்டுக்கு வரான். அம்மா ஓன்னு அழறாங்க. என்னப்பா இது இப்படி ஆயிப்போச்சே, நான் தான் முதல்ல முந்திப்பேன்னு நினைச்சேன், ஆனா இப்படி அவர் போவாருன்னு நான் நினைச்சே பார்க்கல. ஏமா கவலைப்படுறீங்க, அதான் நான் இருக்கேன்ல. இல்லையேப்பா, அப்பா சாகும்போது கூட நீ இல்லையே, வாழும்போது வரல, ஆனா சாகிறதுக்கு முன்னாடி அவரை ஒரு தடவை பார்த்திருக்கலாம், அது கூட நடக்கலையே அப்படின்னு அம்மா கஷ்டப்படுறாங்க. என்னம்மா பண்றது, அவ்வளோ தூரத்துல இருக்கோம், நினைச்சா வர முடியுமா என்ன? நீங்க எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சிவராமன் சொல்றான். News Picks India சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவங்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க. News Picks India channel லிங்கை கிளிக் பண்ணிட்டு பிளேலிஸ்ட் போனீங்கன்னா பிளேலிஸ்ட்ல RathiStorypedia அப்படின்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சுவாரஸ்யமான பல கதைகளை நீங்க கேட்டு மகிழலாம். சரி, இப்ப கதைக்குள்ள போலாமா? துக்க வீடு ஒரு பத்து நாள் ஆனதுக்கு அப்புறமா அம்மா கொஞ்சமா தேடுறாங்க. சிவராமன் மெதுவா ஆரம்பிக்கிறான். அம்மா, இவ்ளோ பெரிய வீட்டுல உங்களை எப்படி தனியா விட்டுட்டு போறது? அமெரிக்காக்கு என் கூட வந்துடுறீங்களா அப்படின்னு கேள்வி கேட்கிறான். அம்மா பதில் சொல்றதுக்கு முன்னாடி, இல்ல இல்ல அதெல்லாம் உங்களுக்கு செட் ஆகாது, இல்லாட்டி நான் அப்பவே கூட்டிட்டு போயிருப்பனே, இப்ப உங்களை எப்படி தனியா விடுறது அதுதான் யோசிச்சுட்டு இருக்கேன். அம்மா யோசிக்கிறா. பரவாயில்லப்பா, நான் இருந்துப்பேன், அதனால என்ன? இல்லம்மா, உங்களுக்கு துணை யாராவது வேணும். துணைக்கு எங்கப்பா போறது? துணை நம்மளை தேடி வராதுமா, நாம தான் துணை இருக்கிற இடத்துக்கு போகணும். புரியலையே அம்மா, ஈசிஆர் ரோட்ல பழத்தோட்டம்னு ஒரு அமைப்பு இருக்கு, ரொம்ப நல்லா பாத்துப்பாங்க, உன்ன மாதிரியாப்பா அப்படின்னு அம்மா கேக்குறாங்க. இல்லம்மா, என்னை விட ரொம்பவுமே நல்லா பாத்துப்பாங்க, எல்லா வசதியும் அங்க இருக்கு, மாசம் பணத்தை கட்டிட்டா போதும், சரியாம்மா அப்படின்னு கேக்குறான். இல்லப்பா, உங்க அப்பா இறந்த இந்த இடத்துலயே நான் உயிரை விடணும்ப்பா, அதுதான் என்னோட ஆசை, இது அப்பா வாழ்ந்த வீடுப்பா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி முடிக்கிறதுக்குள்ள சிவராமன் படபட பட பட படன்னு புரியுறான். அம்மா, அக்பர், ராஜராஜ சோழன் இப்படி பெரிய பெரிய மன்னர்கள்லாம் வாழ்ந்த இடமே அவங்க வீடே இப்ப இல்லாம போயிடுச்சு. இப்ப நாம வாங்கின வீடு யாரோ ஒருத்தர் வாழ்ந்த வீடு, இப்ப நாம வாழ்ந்துட்டு இருக்கிற வீடு நாளைக்கு வேற யாருக்கோ சொந்தமாக போகுது. இப்ப எதுக்கு இந்த சென்டிமெண்ட் எல்லாம் உங்களுக்கு? அதெல்லாம் வேண்டாமா, நீங்க சொல்றதுதான் நானும் சொல்றேன். அப்பா வாழ்ந்த வீடு, இந்த வீட்டுல நீங்க தனியா இருந்து கஷ்டப்பட வேண்டாம், அதனால உங்களை நான் பழத்தோட்டத்துக்கு அனுப்பலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்றான்.
சரிப்பா, நான் கொஞ்சம் யோசிச்சு சொல்றேன் அப்படின்னு அம்மா சொல்றாங்க. ஆனா அம்மாக்கு தெரியாது, சிவராமன் முன்னாடியே பழத்தோட்டத்துல ஒரு பழத்தை பதிவு செய்யற மாதிரி தன்னோட அம்மாவுடைய வருகையையும் பதிவு செஞ்சுட்டான். மூணு மாசம்தான் சிவராமனுக்கு டைம் இருக்கு. அதுக்குள்ள அமெரிக்கா போயாகணும். அவசர அவசரமா இந்த வீடை விற்கணும். ஆளை பார்த்து எப்படியோ புடிச்சு அழகான வீடு, பெரிய இடம், மொத்தமா ஆறு கோடிக்கு பேசி அஞ்சு கோடிக்கு விற்கிறதா முடிவு பண்றான். பணம் கைமாறுது. இப்ப அம்மாவையும் பழத்தோட்டத்துக்கு மாத்தணும். பழத்தோட்டத்துக்கு போய் ஆறு மாசம் ஒரு தோராயமா யோசிக்கிறான். அம்மா ஒரு ஆறு மாசம் உயிரோட இருப்பாங்கன்னு வச்சுக்கலாம். அதுக்கு உண்டான பணமா ஒரு அறுபதாயிரத்தை பழத்தோட்டத்துல கட்டி அம்மாவை கூட்டிட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்றான். பழத்தோட்டத்துல இருந்து ஆட்கள் வந்துடுறாங்க. அம்மா ரொம்பவுமே வருத்தமா இருக்காங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் எனக்கு அவகாசம் கொடுக்குறியா சிவராமா அப்படின்னு கேக்குறாங்க. சரின்னு சிவராமன் சொல்றான். உள்ள போய் அவங்க வச்ச செடி மரம் கொடி எல்லாத்தையும் பார்த்து ஆசாசையா கட்டி பிடிச்சுக்கிறாங்க. வீடு முழுக்க பாக்குறாங்க. தரையில விழுந்து பிறண்டு எந்திரிச்சு நின்னு அழுது ஓஞ்சு வெளியில வந்து இப்ப நான் தயாரா இருக்கேன், போலாமா அப்படின்னு கேக்குறாங்க. பழத்தோட்டத்துக்காரங்க, அம்மா எதுக்கும் கவலைப்படாதீங்க, உங்களை மாதிரி அங்க நிறைய பேர் இருக்காங்க, நீங்க வாங்க, நாங்க உங்களை நல்லா பாத்துக்கிறோம் அப்படின்னு அன்போட கூட்டிட்டு போறாங்க. தன்னுடைய மகனும் அம்மாவை வழி அனுப்பிட்டு கார்ல விர்ருன்னு போறான். அந்த தெரு முடியறதுக்குள்ள ஒரு முறையாவது மகன் தன்னை திரும்பி கையசைச்சு டேட்டான்னு சொல்ல மாட்டானா அப்படின்னு ஆர்வத்தோட அந்த அம்மா பார்த்துட்டே இருக்காங்க. ஆனா மகனுக்கு திரும்பி பார்க்கணும்னு தோணவே இல்லை. அம்மாவை பழத்தோட்டத்துக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. பையன் அங்க நியூயார்க் ஏர்போர்ட்ல இறங்குறான். அவனோட மனைவி கௌசல்யா அவனை பிக்கப் பண்றதுக்காக வந்திருக்காங்க. ஹாய், எப்படி இருக்க ஷிவ், எல்லா வேலையும் முடிஞ்சிடுச்சா அப்படின்னு கேக்குறா. நல்லா முடிஞ்சது. ஒரு வழியா அம்மாவை கன்வின்ஸ் பண்ணி அங்க அனுப்பிட்டு நான் வீட்டையும் வித்துட்டேன், ஸோ எல்லாம் குட் நியூஸ் தான் அப்படின்னு சொல்றான். உடனே கௌசல்யா சொல்றா, அட என்னப்பா மூணு மாசம் இப்படி வீணா போச்சு, உன்னோட ப்ரமோஷன் பாதிக்கும் அப்படின்னு சொல்றா. இல்ல இல்ல, நான் ஓவர் டைம் செஞ்சு அதை எப்படியாவது மேனேஜ் பண்ணிடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போறாங்க. போன உடனே குளிச்சு முடிச்சு ரெடியாகி சாப்பிடலான்னு டைனிங் டேபிள்ல வந்து உட்கார்றான் சிவராமன். கௌசல்யா கேக்குறா, நான் உங்களை ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேனே, எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சா அப்படின்ன உடனே, நானே தேடி புடிச்சு நீ சொன்ன கடைகள் எல்லாத்துலயும் ஏறி இறங்கி வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்தா அப்படின்னு கொடுக்குறான். கொடுத்துட்டு தானும் ஒரு ஸ்வீட்டை எடுத்து சாப்பிடலான்னு வந்தப்ப கௌசல்யா அவன் கையில இருந்து ஸ்வீட்டை புடுங்குறா. இல்ல இல்ல, நீங்க சாப்பிடக்கூடாது, துக்க வீட்டுல இருக்கிறவங்க ஸ்வீட் சாப்பிடக்கூடாது, நான் மட்டும் சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றா. உடனே சிவராமன் சிரிச்சுக்கிட்டே, அப்பா செத்து போய் மூணு மாசம் ஆகுது, இன்னும் என்ன துக்க வீடு அப்படின்னு சொல்றான். உடனே கௌசல்யா சொல்றா, அப்பா செத்து போய் மூணு மாசம் ஆகுது, ஆனா அம்மா செத்து மூணு மணி நேரம் கூட ஆகல அப்படின்னு சொல்றா.
சிவராமன் இடிஞ்சு போயிடுறான். கண்கள்ல இருந்து தண்ணியா கொட்டுது. செவுத்துல போய் முட்டிட்டு அழறான். உடனே கௌசல்யா சொல்றா, இங்க பார் ஷிவ், இதுக்குதான் நான் உன்கிட்ட ஏர்போர்ட்ல சொல்லல, நீ பறந்து வந்துட்டு இருக்கும் போதே உங்க அம்மாவோட உயிர் போயிடுச்சு. சி, இதுக்கெல்லாம் ரொம்ப கவலைப்படாத, இங்க வா, உனக்கு நான் அங்கேயே சொல்லியிருந்தேன்னா உடனே நீ ஒரு டிக்கெட்டை போட்டு இந்தியாவுக்கு பறந்து போயிருப்ப. இதெல்லாம் அவசியம் இல்லை. உங்க அம்மாவோடைய உடம்பு என்ன லெனினோட உடம்பா, அதுல தைலம் பூசி கெடாம வச்சு பாதுகாக்கிறதுக்கு? எப்படி இருந்தாலும் எரிக்க தான் போறாங்க. எல்லா சடங்குகளும் நீ போனாலும் போகலைனாலும் நடக்க தான் போகுது. சி, நீ கொஞ்சம் பிராக்டிக்கலா இரு, எமோஷ்னலா இருக்காத, நான் சொல்றத கேளு, வா வந்து உட்காரு அப்படின்னு புருஷனை உட்கார வச்சுட்டு அந்த காப்பகத்துக்கு ஃபோன் பண்றா. இங்க பாருங்க, ஏற்கனவே ஐம்பதாயிரம் பணம் கட்டியிருக்கோம், ஒரு மாசம் அம்மா தங்குனதுக்கு உண்டான பணத்தை எடுத்துக்கோங்க, மிச்சம் எல்லாம் அவங்க தகனத்துக்கு என்ன ஆகுதோ எடுத்துக்கோங்க, எக்ஸ்ட்ரா ஏதாவது பணம் செலவாச்சுன்னா சொல்லுங்க, நான் டாலர்ல கணக்கு போட்டு உங்களுக்கு கொடுத்துடுறேன், நல்லபடியா நடத்தி முடிங்க எல்லாத்தையும் அப்படின்னு சொல்றா. அடுத்த நாள் காலையில ஸ்கைப்ல எரிஞ்சிட்டு இருக்கிற அம்மாவுடைய உடலை ரெண்டு பேரும் உட்கார்ந்து கண் கொட்டாம பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம பசங்க எமோஷ்னலா இருக்கணும்னு நம்ம நினைப்போமா, ப்ராக்டிக்கலா இருக்கணும்னு நம்ம நினைப்போமா அப்படிங்கிறது தெரியல. ஆனா வயசானவங்க படுற இந்த கஷ்டத்தை பார்க்கும் பொழுது நம்ம மனசுல ரத்தம் கசியுதுன்னு தான் சொல்லணும். vairamuthu அவர்கள் எழுதிய தூரத்து உறவு சிறுகதையை தான் இன்னைக்கு நாம பார்த்தோம். திரும்பவும் அடுத்த வாரம் வேற ஒரு நல்ல கதையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.